வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காளான் தேடி காட்டுக்கு போயிருந்தோம். போகிற வழியில் ஒன்று கண்ணில் பட்டுச்சு. பாருங்கள் என்ன அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த மேல் பகுதி மட்டும் கொஞ்சம் இதாக இருக்க விட்டா அந்த பாருங்கள் அடிப்பகுதியெலாம் பாருங்கள் என்ன அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா வெள்ளை வெளியேன்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான காளான், என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஒரு 4 கிடச்சா அருமையாக இருந்திருக்கும், நல்லா வறுவலுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி செய்கிறதுன்ட்டு பார்த்தீங்கன்னா, இதோட அந்த மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேல் பகுதி ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். அதை வந்து அப்படியே கிள்ளிட்டு அப்படியே எடுத்திங்கன்னா அழகாக பேப்பர் மாதிரியே வரும். அதை வந்துட்டு எடுத்துகிட்டு நல்லா அதை வந்துட்டு அந்த மேல் அதை எடுத்துகிட்டு ஒரு 4 5 உடச்சிட்டு அந்த இடத்த கட் பண்ணிவிட்டு அந்த தண்டை வந்து ஒரு இப்படி நாலாக பிரிச்சுக்கிட்டு, நாலாக பிரித்து எல்லாம் அதோட எல்லாம் அந்த இடத்த கட்டு பண்ணி தண்ணியில் போட்டுடணும். க்ளீனாக தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடணும். கழுவிட்ட பிறகு நல்லா வெங்காயம், தக்காளி, மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு வறுவல் பண்ணிங்கன்னா வறுக்க வறுக்கவே அதோட மணமே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இதோட அனுபவம் யாருக்காச்சும் இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது என்னோடய முதல் வீடியோ. நன்றி.